MAHADEVAN ஆன்மீக உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது முன்ஜென்ம பாவங்களும் தீய கர்ம வினைகளையும் பற்றி. நம்மோட பல கஷ்ட காலங்கள்ல நம்ம சொல்ற ஒரே வார்த்தை, போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணணும், இந்த ஜென்மத்துல இப்படி அனுபவிக்கிறேன் அப்படின்னு தான். நம்மளோட கஷ்டத்துக்கு என்ன காரணம்னு ஒரு ஜோசியர் அணுகும்போது போன பிறவியோட தீய கர்ம வினைகளை அனுபவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முன்ஜென்ம பாவங்களும் தீய கர்ம வினைகளும் விலகி நல்லது நடக்கிறதுக்கு ஒரு எளிய வழிமுறை இருக்கு. அந்த வழிமுறையை செஞ்சா நிச்சயமா நம்மளோட முன்ஜென்ம பாவங்களும் தீய வினைகளும் விலகும். மனிதனுக்கு முன்ஜென்ம பாவங்களோ கர்ம வினைகளோ இருந்தால் வாழ்வில் முன்னேற்றம் என்பதே இருக்காது. எந்த விஷயத்தை ஆரம்பித்தாலும் தடைகள் மட்டுமே மிஞ்சும். மற்றவர்களை பார்த்து நமக்கு ஏன் இந்த வாழ்வில்லை என்ற வருத்தமே அதிகமாக இருக்கும். முன்ஜென்ம பாவங்களும் கர்ம வினைகளும் நாம் செய்தது மட்டுமல்ல, நம் முன்னோர்கள் செய்ததும் நம்மிடமே வந்து சேரும். இவையெல்லாம் போக்க சிவன் கோவிலில் உழவர் பணி செய்யலாம். அது போக அன்னதானமும் கர்ம வினைகளையும் முன்ஜென்ம பாவங்களையும் குறைக்கும். அதை தவிர நான் இப்பொழுது சொல்லவிருக்கும் இதையும் செய்தால் முழுவதுமாக உங்கள் கர்ம வினைகளும் முன்ஜென்ம பாவங்களும் நீங்கும். அந்த வழிமுறை என்னன்னா, 3 பெண் பிள்ளைகள் பெற்றெடுத்த குடும்பத்துக்கு உங்களாலான உதவியை செய்யறது. அதுவும் இல்லைன்னா 3 பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த தாய் தந்தையரிடம் ஆசீர்வாதம் வாங்குறது. இதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களோட முன்ஜென்ம பாவங்களும் தீராத கர்ம வினைகளும் விலகும். இங்க 3 பெண் பிள்ளைகளை குறிக்கிறது நம்ம முப்பெரும் தேவிகளான சரஸ்வதி, மகாலட்சுமி, பார்வதியை. முப்பெரும் தேவிகளோட அம்சமா இருக்க 3 பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த குடும்பத்துக்கு என்ன உதவினாலும் நீங்க செய்யலாம். அப்படி செய்யறதாலையும் அந்த 3 பெண் பிள்ளைகளின் பெற்றோர்களை வணங்கி ஆசீர்வாதம் வாங்குறதாலையும் தீர்க்கவே முடியாத உங்களோட முன்ஜென்ம பாவங்களும் தீராத கர்ம வினைகளும் முழுவதுமா உங்களை விட்டு விலகும். அதுவும் இந்த பிறவிலேயே அது விலகும். இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்களுக்கு MAHADEVAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.